நான் வந்து திருவாசக செய்தியிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். திரோதான மாயை அப்படின்னு ஒரு மாயை பற்றி சொல்லியிருக்கேன்னா, அவைகள் எலும்புகளில் தான் நின்று வேலை செய்யும் அப்படின்னு எப்படியும் திருவாசகத்தில் ஒரு 10 பதிவு 20 பதிவு பண்ணியிருப்பேன். 658 பாட்டு. மாயை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தலைக்குள்ளதான் அந்த திரோதான மாயை இருக்கும் குழந்தைங்களா. இப்போ நம்ம பூரகம், கும்பகம், ரேசகம் பற்றி நம்ம பேசி யாரையும் ஒருத்தரை நம்ம நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்போம், நல்லா தான் வச்சுக்கிட்டு இருப்போம். அவங்க நேரமா அல்லது நம்ம நேரமா தெரியாது, ஏதோ ஒரு வார்த்தை கடுக்குன்னு அவங்க நோக்கும்படியாக, அவங்க உடனே எகிரி நம்மளை நோக்கும்படியாக, நாம பதிலுக்கு எகிரி அவங்கள நோக்கும்படியாக, ஆக அந்த வினை வந்து அந்த வேலை. நான் சொல்றது புரியுதா குழந்தைங்களா? அது மாதிரி எங்களுக்கு இனி எல்லா பிறவிலும் நாங்கள் அதை செஞ்சு வந்துட்டோம் ஐயா, இனி நாங்கள் அதை செய்யக்கூடாது, எங்களுக்கு அதுலேருந்து விடுதலை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து நல்லா கைதூக்கி இறைவனை நோக்கி ஒரு கும்பிடு போட்டு அப்புறம் நேராக வந்துக்கோங்க. தீபம் அங்கே உங்களுக்கு தீபம் இருக்குது, தீபம் ஏற்றி வச்சிருக்கீங்க. தீபம் தான் நமக்கு அனைத்துக்குமான சாட்சி. ஏன்னா இதுக்கு இடையில நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன் குழந்தைங்களா. நான் வந்து திருவாசக செய்தியிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். திரோதான மாயை அப்படின்னு ஒரு மாயை பற்றி சொல்லியிருக்கேன்னா, அவைகள் எலும்புகளில் தான் நின்று வேலை செய்யும் அப்படின்னு எப்படியும் திருவாசகத்தில் ஒரு 10 பதிவு 20 பதிவு பண்ணியிருப்பேன். 658 பாட்டு. உலக மாயை அது நம்ம என்ன பண்ணும் அப்படிங்கக்கூடியது. அப்புறம் வந்து உலக மாயை, இதுவும் உலக மாயை தானே. அப்படி வந்து ஒரு கண நேரம் உங்களை இந்த பக்கமாக இழுத்துட்டு வந்து கொஞ்ச நேரம் நிற்க வச்சிருச்சு தானே. அதனால வந்து நீங்கள் அந்த மாயை நம்மளை என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அப்படிதானே? அந்த பூரக கும்பக ரேசகத்தில் அந்த நம்ம வந்து 64 முறை கும்பிக்கிறது ஆளானிய சடன் முடியாது. 6 ஆண்டு காலம் நீங்கள் பயிற்சி எடுத்தாதான் 16, 64, 32க்கு கொண்டுட்டு வர முடியும். இல்லாட்டி உங்களை தூக்கி அடிச்சிடும். நீங்கள் அப்படித்தான் மூச்சு விடுவீங்களே தவிர மூக்காட மூச்சு விட மாட்டீங்க, திணறிடுவீங்க. அப்போ அந்த அந்த பூரக கும்பக ரேசகம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்பிறவியிலேயே நமக்கு வந்து சில பல திரோதான மாயைகளாக இவைகள் எங்கே ஸ்டோரப் ஆயிருக்கு அப்படின்னா, மாயைங்கிறது மயக்கம் தரக்கூடியது. இவை எங்கே ஸ்டோரப் ஆயிருக்குன்னா நம்ம மூளைகள்ல தான் கொஞ்சம் ஸ்டோரப் ஆயிருக்கு. மூளை, மண்டை ஓட்டு இதெல்லாம் தான் ஸ்டோரப் ஆயிருக்கு. அப்போ இதை வந்து நம்ம வெளியேற்றணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து இதை எதுக்காக வந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பதிவாக சொல்கிறேன் அப்படின்னா, மகாலய பட்சம் ஆரம்பமாகின்றது. நீங்கள் என்ன பண்ணுங்க, மகாலய பட்சத்தில் நம்ம எப்படியும் அதுல இருந்து தினப்படியே நீங்கள் கொஞ்சம் காகத்துக்கு சாப்பாடு வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டோம். போட்டிங்களா குழந்தைங்களா? இப்போ வந்து அந்த மகாலய பட்சத்தப்ப நீங்கள் செய்யக்கூடியது, விளக்கு முன்னால் தீபம் ஏற்றி வச்சு அந்த மகாலய பட்சத்துக்கு துவங்குற அன்னைக்கு ஏதோ ஒரு சின்னதாக சக்கரை பொங்கலோ இல்லை ஒன்றும் இல்லாட்டி கொஞ்சம் சாதம் பருப்பு இதை விளக்கு முன்னால் அதை வச்சுட்டு அந்த சாதம் பருப்பை எடுத்து நீங்கள் காகத்துக்கு கொண்டு வச்சு, காகத்துக்கு ஒரு சின்ன பிளாஸ்டிக் கப்பில் தண்ணி வச்சுருங்க. காக்கா குடிக்கிற மாதிரி பெரிய குடத்து மாதிரி வச்சிடாதீங்க, அகல பாத்திரத்தில் வச்சு ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ அல்லது ஒரு மண் அகல்லையோ கொண்டு வைக்கலாம், வச்சுருங்க. இது ஒரு பெரிய இது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடியது இப்போ இது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தீபம் உங்கள் வீட்டு முன்னால் தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்கள்ல, விளக்கு முன்னால் தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்கள்ல, அப்படி தீபம் ஏற்றி அந்த தீபத்து முன்னிலையில் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த திரோதான மாயை வந்து எங்களுடைய உடல், மொழி, மனம் இவைகளில் நின்று அது எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரையும் ஒருத்தரை நம்ம நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்போம், நல்லா தான் வச்சுக்கிட்டு இருப்போம். அவங்க நேரமா அல்லது நம்ம நேரமா தெரியாது, ஏதோ ஒரு வார்த்தை கடுக்குன்னு அவங்க நோக்கும்படியாக, அவங்க உடனே எகிரி நம்மளை நோக்கும்படியாக, நாம பதிலுக்கு எகிரி அவங்கள நோக்கும்படியாக ஆக அந்த வினை வந்து அந்த வேலையை முடிச்சு. நான் சொல்றது புரியுதா குழந்தைங்களா? அது மாதிரி எங்களுக்கு இனி எல்லா பிறவிலும் நாங்கள் அதை செஞ்சு வந்துட்டோம் ஐயா, இனி நாங்கள் அதை செய்யக்கூடாது, எங்களுக்கு அதுலேருந்து விடுதலை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து நல்லா கைதூக்கி இறைவனை நோக்கி ஒரு கும்பிடு போட்டு அப்புறம் நேராக வந்துக்கோங்க. தீபம் அங்கே உங்களுக்கு தீபம் இருக்குது, தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க, தீபம் தான் நமக்கு அனைத்துக்குமான சாட்சி. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த அனைத்து அந்த மந்திரங்களில் உங்களுக்கு நான் ஏற்கனவே இந்த கவசாய நமன்னு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன். அது நான் சொல்லி கொடுக்கல கண்ணு, திருமூலர் திருமந்திரத்தில் பாருங்க, இதெல்லாம் இப்படி பண்ணுறதுக்கு பேர் கவசாய நமன்னு சொல்வீங்க. அப்படி சொல்லியிருக்கோமா? அதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த காது இருக்கு பாருங்க, இந்த காதை சுற்றி ரொம்ப ஃபெதர் டச்சா அது மாதிரி இப்படி காதை சுற்றி வரணும். சும்மா வெறும் கை இல்லை, நம்ம உடம்பு, நம்மளுடைய காது, காதுக்கு பின்னால் உண்டான இடம் இங்க பாருங்க, இது எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த கழுத்து இருக்கு பாருங்க, இந்த கழுத்து இது எல்லாத்தையும் அவைகள் இந்த கை வழியாக இங்க பாருங்க, இந்த கை வழியாக அப்படியே வந்து அந்த தீபம் ஒரு யாக கொண்ட மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இங்கே பாருங்க ஐயா, எங்களுடைய வினை அனைத்தையும் நீங்கள் இதில் ஏந்திக்கோங்க. இனி போதையா அந்த பிறவி. எல்லாரும் என்கிட்ட கேட்குறவங்கள குறைஞ்சது ஒரு 100 பேருனாலும் எங்களுக்கு வந்து வினை போதையா, இனி அன்ன வயிற்றில் எங்களை அடைச்சிடாதீங்க, குறைஞ்சது 100 பேர்னாலும் கேட்பாங்க குழந்தைங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இனி அன்னை வயிற்றில் நாங்கள் பிறக்கலை அப்படிங்கிறதுக்கு இந்த காது இருக்கு பாருங்க, இது இப்படியே செய்யுங்க குழந்தைங்க.
நல்லா இங்கே பாருங்க, இங்கே வரைக்கும் நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இந்த பாருங்க, இந்த படரி மெடுலா உபலங்கேட்டான்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பேர் என்ன? உத்தரகோசமங்கை அப்படின்னு சொல்லுவோம். வேற நம்ம தமிழ்ல என்ன சொல்றது அதை? முகுளம், முகுளம், முகுள பகுதி இருக்குல்லப்பா, அந்த முகுள பகுதியில் கை வச்சு அப்படியே கொஞ்சம் அப்படியே வரட்டும். இது வந்து இந்த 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 பகுதிகள்லாம் என்ன பகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் வந்து கை கால் விளங்காமல் போகிறதுக்கான வர்மா புள்ளிகள் இங்கே நிறைய இருக்கு குழந்தைங்க. என்ன புள்ளி இருக்கு? வர்மா. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இது எல்லாத்தையும் நல்லா நீவி விட்டுட்டு இந்த கை வழியே கொண்டு வந்து இங்கே பாருங்க, இங்கே வச்சிருக்கீங்களா, ஒரு 36 தடவை, 36 தடவைமா, இதில் ஒரு 36 தடவை எல்லாத்தையும் அப்படி நல்லா நீவி விட்டுட்டு அதில் அப்படியே ஆவிர் பாகம் பண்ணுற மாதிரி அப்படி கொடுத்துருங்க. அப்படி கொடுத்து அந்த தீபத்தில் நீங்கள் ஏற்றுக்கோங்க, தெய்வங்களே எங்களுக்கு இது வரைக்கும் சுமந்தது போதும் அப்படின்னு சொல்லி இப்படி உங்களால் மேக்சிமம் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சுட்டு கடைசியில் இந்த இறைவன்ட்ட அதை ஆகுதி கொடுத்துட்டு கடைசியில் 36 தடவை, சரியா? இந்த இடத்துல அது மாதிரி தட்டிட்டீங்கன்னா டெய்லி இதை மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்? இந்த திரோதான மாயைகளுடைய ஸ்டோரப் இருக்கு பாருங்க, அது ஃபுல்லாக வெளியேறும், எல்லா ஸ்டோரப்பும் வெளியேறும். அப்போ என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, இந்த அம்மாட்ட போனோன்னா இதுவும் கிறுக்காக்கி நம்மளும் கிறுக்காக்கி என்ன கையை தட்ட சொல்லுது, கழுத்தை செய்யாம சொல்லுது. அப்படி இல்லை குழந்தைங்களா. இதில் தான் வந்து நீங்கள் வர்மா பாயிண்டில் கை கால் வழங்கலைன்னா அவங்க வந்து கொடுக்க கொடுக்க பாருங்க, முகுளத்துலேருந்து அப்படி அவங்க அப்படி தான் கொண்டுட்டு வருவாங்க ராஜா. நீங்கள் யாராவது சுளுக்கு தடவுங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை இப்போ நாம் வந்து வேற யாரும் நமக்கு சுளுக்கு ஆண்டவன் எடுத்தால் போதும், வேற ஒருத்தர்கிட்ட போய் நம்ம சுளுக்கு எடுக்கவே வேண்டாம். ஏற்கனவே எத்தனை எத்தனை பிறவிகளாக சுளுக்கு எடுத்து பல்ல பிடுங்கி எல்லாம் பிடுங்கி தானே இங்கே வந்திருக்கிறோம். இனிமே யாரும் நம்மளை சுளுக்கு எடுக்கவோ பல் பிடுங்கவோ நமக்கு வேண்டாம் குழந்தைங்களா. ஆண்டவன் சுளுக்கு எடுத்தால் போதும், ஆண்டவன் பல் பிடுங்கினா போதும், சரியா? நீங்கள் வந்து பாருங்க, இப்படி தான் கொண்டுட்டு வரணும் குழந்தைங்களா. அதை நீங்கள் உங்களுக்கு நீங்களே கொண்டுட்டு வந்து அப்படியே இந்த தோள்பட்டை வழியே கொண்டு வந்து அந்த ஜோதி ஏற்றி வச்சுருக்கீங்கள, அந்த ஜோதியில் நீங்கள் வந்து தீபமங்கள ஜோதி நமோ நமோ, இந்த அருணகிரிநாதர் பாடல்லாம் ஏன் பாடல் இல்லைப்பா, அப்படி சொல்லி நீங்கள் வந்து தீபமங்கள ஜோதியை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு 3 தடவை அல்லது 12 தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு 36 தடவை தட்டணுங்க. தட்டிட்டு தட்டிட்டு கடைசி அப்படி எடுத்து விட்டுருங்க. அதில் வந்து இந்த முதுகு தண்டில் உண்டான எத்தனையோ சுளுக்குகள் எல்லாமே நீங்கும். நிறைய நீங்கள் நடைமுறையில் நீங்கள் பாருங்கள். திருவருள் கூட்டி வைக்க அப்புறம் நீங்கள் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். அது வந்து இந்த நேரத்தில் செய்கிறது மிகுந்த பலனை தரும் குழந்தைங்களா. இந்த நேரத்தில் மகாலய பட்சத்தில் நீங்கள் செய்கிறது மிகுந்த பலனை தரும்.